நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 6 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. சனி பகவான் இப்பொழுது இன்னொரு ராசியான கும்பத்தில் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேச மாட்டாங்க. 4 கேள்வி கேட்டால் ஒரு கேள்விக்கு தான் பதில் வரும். அப்பேற்பட்ட அன்பர்கள் அவர்கள். இவங்களை பொறுத்தவரையிலையும் குரு ஏழரை சனி போயிட்டுருக்கு. அதாவது எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம், திருவிழா கொண்டாட்டம்னே சொல்லலாம். ஆனால் இந்த ராசி அன்பர்களுக்கு, மகர கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம் 75% இருந்தாலும் ஏழரை சனியும் இருக்குது. திண்டாட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது 19 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு. அந்த முதல் ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். இருந்த போதிலும் இவர்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள் மகர கும்பராசி அன்பர்கள். அதனால் யார் உண்மையாக உழைக்கிறோம், யார் உழைக்கிறாங்க, உழைப்பை நம்புகிறாங்க அப்படின்னா அவங்கள இந்த சனி பகவான் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இதெல்லாம் ஒன்றும் பண்ணார், தண்டிக்க மாட்டார் சனி பகவான். இந்த அதிரடியாக சம்பாதிக்கிறாங்க பாருங்கள், மனசாட்சி இல்லாமல், அவங்களெல்லாம் கொண்டு போய் அதில் பாதாளத்தில் ஏழரை சனியில் அவங்கள தான் பிரச்சனையை கொண்டு வருவார். அதனால் இவங்களுக்கு முதல் சுற்று 19 வயசுல இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது சுற்று நடக்கிற 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் பாதை, இதுதான் பயணம், இதுதான் வாழ்க்கைன்னு ஒரு செம்மைப்படுத்திட்டு போவார். இருந்த போதிலும் இந்த குரு பகவானுடைய நிலையை பார்க்கும்போது அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது, ராசியை குரு பார்க்குறார். எப்பவுமே ஏழரை சனி நடந்தால் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பாங்க, டென்ஷனாக இருப்பாங்க. யாராக இருந்தாலும் டென்ஷன், பரபரப்பு, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பாங்க. அதுவும் ஒரு 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலின்னு சொல்லவே தேவை.
ஆனால் இப்போ ராசியை குரு பகவான் பார்க்குறார். அற்புதத்திலும் அற்புதம். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். உங்களுடைய திறமையை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, இல்லை தொழில் பண்ணுற இடத்துல முழு வீச்சோடு பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இழந்த கௌரவம், புகழ், அந்தஸ்தை மீண்டும் பெற முடியும் இந்த குரு பகவான் பார்வையால் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். நல்ல பண வரவு வரும், ஒன்றும் பயம் இல்லை. ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. ஒன்வே டிராஃபிக் மாதிரி கொடுத்தா வசூலாகாது. அதே போல் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் வரும். எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி மூணாம் இடத்துல ராகு பகவான், உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அந்த மூணாம் இடத்து ராகு பல அற்புதங்களை செய்வார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இவங்க முயற்சி திருவினையாக்கும் 100% வெற்றி வாய்ப்பை தருவார். 500 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 5000 ரூபாய் கட்டே கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த ராகு பகவான் அளப்பரிய பலனை தரப்போகிறார். ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த மாத்ருஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதால என்ன நடக்கும் அப்படின்னா, தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். இல்லை வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்துவாங்க. கால் டாக்ஸி, ஆட்டோ ரிக்ஷா, இது போல் பஸ்ஸு, லாரி, இது போல் ஃபோர் வீலர் இதெல்லாம் வந்து வாடகைக்கு விடுவாங்க இல்லையா, டெம்போ ட்ராவலர். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை கிடைக்கிற மாதிரி, அதாவது சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாயிடும். ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்குறார் சனி மூணாம் பார்வையாக. அப்போது ரிப்பேர் பழுது பார்க்குற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சுருப்பீங்க ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு. அது ஒரே வாரத்தில் காலி பண்ணுற அளவுக்கு செலவு கொண்டாந்து விட்டுரும். அதனால் எது ரொம்ப முக்கியமோ அதை இழுத்து செய்யுங்க, பார்த்து செய்யுங்க. எல்லா செலவையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கனாக்கா செலவு ரெட்டிப்பாகும். உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று அட்மிட் ஆகிற மாதிரி ஆகிடும்.
குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் மட்டுமல்ல, ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு 100% கிடைக்கப் போகிறது. அப்புறம் என்னங்க குறை? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி 4ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் போய் 6ல் உட்காந்துருக்கார் பாருங்க. அப்போ சொத்து பத்துக்களால் செலவினங்கள் ஏற்படும். வீடு வாடகை விட்டுருப்பீங்க, கடை வாடகை விட்டுருப்பீங்க, ஷட்ரு போயிடுச்சு கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்கன்னு வாங்க, இல்லை ஃப்ளோர் போயிடுச்சு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்கன்னு வாங்க. அதான் செவ்வாய் 6ல் போய் உட்காந்து நாளுக்குடையவன். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். மற்றபடி 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். கொஞ்சம் அசிங்கம் அவமானங்களை சந்திக்கக்கூடிய நேரம். விழிப்புணர்ச்சியோடு இருங்கள், எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் அறிமுகம் இல்லாத நபர், அறிமுகம் இல்லாத இடங்களில் பார்த்து பழகுங்க, பேசுங்க. மற்றபடி 9ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, குரு பார்வையில் இருக்குது. 9ஆம் இடத்து அதிபதி புதன் உச்சநிலை பெற்று குரு பார்க்குறார். அப்போது 5ஆம் இடம் சூப்பர், 9ஆம் இடம் சூப்பர், ராசியை குரு பார்க்குறார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமான நேரம். உங்கள் காட்டில் மழைன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் 9ல் புதன் இருக்கிறதால புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள். ஏன்னா சுக்கிரன் வேறு 10ஆம் இடத்துல ஆட்சி பீடத்தில் இருக்கார். கலைத்துறை துறையில் இருக்கிறவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் தேடி வரும், சம்பாத்தியம் கிடைக்கும். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. சொந்த தொழிலில் லாபம், உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் கிடைச்சி சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு 3 நாள் சந்திராஷ்டமம் வருது. அதாவது செப்டம்பர் 30, அக்டோபர் 1, 2 சந்திராஷ்டம நாளாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.